வணக்கம் தொண்டி கிரிக்கெட் ரசிகர் மக்களே. இந்த மேட்ச் டீட்டெயில் என்னன்னா, மகாசக்திபுரம் கிரிக்கெட் அணியினால் நடத்தப்பட்ட ஒரு பிரீமியர் லீக் தான் இது. இந்த மேட்ச்சு தொண்டி சுற்றுவட்டாரத்தில் உள்ள எல்லா டீம்லையும் பிளேயர்ஸை கலந்து எடுத்து நடத்துகிற ஒரு லீக் மேட்ச் தான் இது. அதாவது இந்த மேட்ச் முடிஞ்சு ஆல்ரெடி ஒரு மாதமாக நடந்துட்டு இருந்துச்சு.
கை தட்டுங்கப்பா.
இன்றைக்கி லாஸ்ட் நாள், அதாவது ஃபைனல் மட்டும் நம்ம இருக்கிறோம். செமியும் ஃபைனல் இருக்கிறோம். டாப் 4 டீம் மேட்ச் இன்றைக்கி ஒரே நாளில் நடக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு செமி
பிளேயரு சொல்லிட்டு கைதி கிரிக்கெட் நிக்கிறாப்ல, கிரிக்கெட் வீரர் தான்.
ரெண்டு அடிப்படையில் இந்த மேட்ச் நடந்துச்சு. ஃபஸ்ட்டு ரெண்டு டீம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு செமி. அதில் ஜெயிக்கிறவங்க டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. அடுத்து தோக்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தேர்டு ஃபோர்த்து விளாண்டு அதில் தோக்குற டீம் வெளில போயிடும், இந்த மேட்சை விட்டே வெளில போயிடும்.
இந்த கிரவுண்ட் எப்பவுமே பேட்ஸ்மேன் தான் சாதாரண.
அதில் ஜெயிக்கிறவங்க வந்து இந்த செமியில் தோற்றவங்களோட விளாண்டு அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க மேலே போயிடுவாங்க, ஃபைனலுக்கு போயிடுவாங்க.
இந்த டைம்
அதில் தோக்குறவங்க வந்து தேர்ட் ப்ரைஸ்.
அஸ்கர் டு ஜார்ஜ் மிக நேர்த்தியாக பந்து வீசி ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பே இல்லை. இதுவரை ஒரு கூட விட்டு கொடுக்காம சிறந்த முறையில் மிக நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து ரன் அவுட் வாய்ப்பு. 4 பேரும் இந்த மைதானத்தில் விளையாண்ட பழைய விளையாட்டு வீரர்கள். முறையில் முதல் சிக்ஸ் இப்போதான் மிடில் வாங்கிருக்காப்புல மகேந்திரகுமார். 8 பால் டாட் ஆனதுல 5வது பால்.
சிறந்த முறையில் அண்ணன் ஜாவித். அஸ்கர் டு கவீந்திரன். ரிவர்சிப்பு சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 4. இந்த ஜாத் பாய் இப்போ தான் ஸ்ட்ரைக் வந்திருக்காங்க. கோபிகுமார் டு ஜாத். ஃபுல் டாஸு அடிக்க மிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரன் அவுட் வாய்ப்பு, ரன் அவுட் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரவீந்திரகுமாருக்கு ரன் அவுட் 2 தடவை. ரவீந்திரகுமார் இரண்டாவது பந்து நல்ல யார்க்கரு போயிருமா? பவுண்டரி போகல. 2 3 பாலுக்கு மூணாவது பாலு ரிவர்ஸ் போல்டு.
ஓ,
ரிவர்ஸ் முறையில் தனது விக்கெட்டை தாயகம் கொடுக்கிறார் ரவீந்திரகுமார்.
மிடில் ஸ்டம்ப் Middle stump.
கவீந்திரன் விக்கெட்டை பூர்த்தி செய்ய படையப்பா. கவர்சியில் ஒரு அடி, வாய்ப்பு. படையப்பா பிடித்த கோபிகுமார் டு படையப்பா. ஃபைனல்ல தூக்கி அடிச்சாப்ல. எத்தனை ஓட்டங்கள்? புள்ளிமான் கவர்ஸை தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டங்கள்? 4. படையப்பா சமைச்ச 2 பால் 3 பால்ல 3 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 22. ஒரு விக்கெட்டை இழந்து Elite Warriers 3 over power play. இப்போ பவர் பிளே முடிஞ்சிச்சு. இன்னும் எனக்கு ஓகே,
இதை பாரு.
ரொம்ப நல்லா இருக்குங்க. நான்காவது ஓவர் முத்துமாணிக்கம் வந்திருக்காப்புல. சார்ஜ் அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அஸ்கர் அங்கே ஒரு பிடி நடுவப்பட்டு எத்தனை ஓட்டம்?
அவங்க
ரெண்டாவது பால் முத்துமாணிக்கம் டு ஜார்ஜ் பாய். மிக நேர்த்தியான பந்து வீச்சு, ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை. மூணாவது பால் காலில் பட்டு ரன் எதுவும் எடுக்க வாய்ப்பு இல்லை. காலை காலை வச்சு அமைக்கிட்டாப்புல Muthumanickam. Muthumanickam to George. Yorker delivery.
1. வினித் எனும் படையப்பா ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர். சிறந்த மட்டை வீச்சாளர் என்பது மணிக்கு ஒரு முறை நிரூபிப்பார். இப்பொழுது கையில் பந்தை கொடுத்து தனது விக்கெட்டை பறிகொடுத்து தாயகம் திரும்புகிறார் படையப்பா. இதோ வந்து விட்டார் அகிலான் அணியின் நம்பிக்கை நட்சத்திரம் இந்தியன் எக்ஸ்பிரஸ். பேட்டிங் நினைச்சார் பார்ப்போம். சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து பிடி. முதல் பந்து சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்டார். கீப்பிங் சைடு அடிக்கப்பட்டு எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டம் மட்டுமே. சிறந்த முறையில் ஃபீல்டிங் செஞ்சு ஸ்ட்ரைக்ல கரண் நியூ பேட்ஸ்மேன். ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? சிறந்த ஒரு வாய்ப்பு, ஒரு ஓட்டம் மட்டுமே. நெக்ஸ்ட் பால் சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்படும் திசையில் எத்தனை ஓட்டங்கள்? 4. நெக்ஸ்ட் பால் டு ஜாத். மிக நேர்த்தியா ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? ஒரு மிஸ் கம்யூனிகேஷன், ரன் அவுட். ஒரு சிறந்த த்ரோ. இன்னைக்கு விக்கி எனும் வத்த குழம்பு. அஞ்சாவதுல லாஸ்ட் 2 பாலு மிக நேர்த்தியாக அங்கே ஒரு சிறிய தடுமாற்றம், ரெண்டு எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. மணி ரொம்ப தூரத்தில் நிற்கிறானே. லாஸ்ட் ஒன் ஒரு ஃபுல் டாஸு. எத்தனை ஸ்ட்ரைட் பேஸில் ஒரு ரன். முதல் ஒரு வீசிய தொண்டியின் எக்ஸ்பிரஸ் விக்கி ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? அஸ்கர் துரத்தி போனாரு, அவுட் போயிருச்சு. அவர் போகிற ஸ்பீடுக்கு பந்து. இரண்டாவது பந்து விக்கி டு பிரகாஷ். பாக்ஸ்லேயே தூக்கி போட்டாப்ல. மிக நேர்த்தியான பந்து வீச்சு, ரெண்டு எதுவும் இருக்க வாய்ப்பு இல்லை. வீசிட்டே இருக்காரு. மூணாவது பந்து மிக நேர்த்தியான பந்து வீச்சு. அடுத்து நான்காவது பந்து விக்கி டு பிரகாஷ். லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? 6. கேப்டன் லாஸ்ட் 2 பாலு விக்கி டு பிரகாஷ்.
பாக்ஸை தூக்கி போடுறத நல்லா போடுறாப்புல. ஆனால் இரண்டு லாஸ்ட் ஒன் பால் ஸ்டேஜில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6. முதல் ஓவருக்கு சேர்த்து 6 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 49. 4 விக்கெட்டை இழந்து 49.
Elite Warriors.
ஏழாவது ஓவரையும் வீச வந்திருக்காரு முத்துமாணிக்கம். சிறந்த முறையில் ஆப்திசில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. ஜாத் ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர், சிறந்த தடுப்பு. நல்ல த்ரோ. 2 ரன்னு. வயசாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, எவ்வளோ வேகமான ஓடக்கூடிய எங்கள் அண்ணன். நேர்த்தியாக பந்து வீசி வாய்ப்பு இல்லை. மூணாவது பந்து ஃபுல் டாஸ். ஒரு விக்கெட்டை ஒரு போன மிஸ்டேக்கு. அது இப்போ ஸ்ட்ரைக்கில் மாத்துக்கை மாறா ஒரு சிறந்த அதிரடி. என்ன பண்றாரு பார்ப்போம். முதல் பந்தே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்? சிறந்த ஒரு ஃபீல்டர் சி. ஒரு ஓட்டம் மட்டுமே. எப்படி பண்றாரு பார்ப்போம். பையன் வரையும் ஆடி கொடுக்குறாரு பார்ப்போம். மிக அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட சூர்யா பிடி ஒரு சிறந்த கேட்ச், ரன்னிங் கேட்ச்.
3 கேட்ச், 3 கேட்ச்.
7 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை 53, 6 விக்கெட்.
6.
எட்டாவது ஓவர் வீச வந்திருக்காரு இஃபாஸ், ஒரு அதிவேக பந்து வீச்சாளர். இஃபாஸ் டு மாறா, மாத்துக்கை மாறா லெக் திசையில் தூக்கி கோபிகுமார் புலி போல் வந்து விட்டார். 4. ரிவர்சிங் முறையில் டாட். ஃபுல் டாஸ் எச்சி முட்டு நினைக்கிறேன். அந்த பிளெக்ஸை
ஓ,
அந்த டீம் கஷ்டப்பட்டு இவனால ஒட்டிட்டு இருந்தாங்க. அதை பிளெக்ஸை கிழிக்கிறதுமே மாறா வந்து. நான்காவது பந்து ரிவர்சிப்பு பேட்டில் ஆடிட்டாப்ல. எத்தனை ஓட்டம்? ஃபர்ஸ்ட் விமல் மிக நேர்த்தியான பந்து வீச்சு பாக்ஸ்லேயே போட்டிருக்காப்ல.
நல்ல ரன்னிங்.
ஒரு ரன்னு. அந்த ரன்னிங் மாறா. இஃபாஸ் டு மாறா. மிக நேர்த்தியான பந்து வீச்சு, அகல பந்து, ஒய்டு. ரிவர்சிப்பு நல்ல பாலு திருமண பக்கம் இழுத்து போட்டாப்ல. 8 ஓவர் முடிவுற்ற அணி எண்ணிக்கை 36, 6 விக்கெட். இந்த ஓவர் வீச வந்திருக்காரு கோபிகுமார். எப்படி பந்து வீச பார்ப்போம். ஓ,
ஒயிடு ஒயிடு.
ஒயிட் கொடுத்துட்டாங்க. கோபிகுமார் அடுத்த பால் ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அங்கிட்டு ஒரு சிறந்த ஒரு ஃபீல்டர் அஸ்கர், அதை தாண்டி விக்கி வந்தாப்ல. நல்ல ஒரு த்ரோ. ரெண்டாவது பால் கோபிகுமார், மிக நேர்த்தியான ஒரு பந்து வீச்சு. ரன் எதுவும் வாய்ப்பு இல்லை. பால் கோபிகுமார் டு விமல். ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. முத்துப்பாண்டி ஒரு சிறந்த ஃபீல்டர். எத்தனை ஓட்டம்? 1. ஸ்ட்ரைக்கில் மாறா 2 சிக்ஸ் அடிச்சிருக்காப்ல. ஆஃப் திசையில் இழுத்து போட்டார். டாட் பாலு. லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட தப்பான பந்து. 4. இங்கே முத்துமாணிக்கம் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அடுத்து ஒரு பாலு கோபிகுமார் டு மாறா. அகல பந்து. Last one ball Gopikumar to Mara. அட்வான்ஸாக போயிட்டாப்ல. ஓவர். 9 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 75, 6 விக்கெட் இழந்து. பவுலர் அஸ்கர், அஸ்கர் டு விமல். முதல் பந்து சொன்ன மாதிரியே அதிவேகமாக தூக்கி பாக்ஸ்லேயே போட்டிருக்காப்ல. என்ன எடுக்க வாய்ப்பு இல்லை. பார்ப்போம். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து பலன் தான் கிடைக்குது. மிஸ்ஃபீல்டு. பலன் கிடைச்சிருக்கு. பேட்டிங் சைடாக மாறிடுச்சு. வாய்ப்பு இல்லை. கீப்பர் கேட்ச். அது பால்ல 4 ரன் அடிச்சாலும் அந்த விக்கெட்டை எடுத்து கொடுத்துட்டாரு அஸ்கர். கண்ணன் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்? 6.
6.
சிறந்த முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. அஸ்கர் டு கண்ணன். ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. பிடி. 6 அடிச்சு அடுத்த பாலே விக்கெட் ஆக்கியிருக்காரு அஸ்கர். இந்த மட்டை வீச்சாளர் லாஸ்ட் ஒரு பாலை சந்திக்க விநாயகம், MSP அணியின் விநாயகம்.
ஒரு பால் ஒரு
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 1க்கு 6 தான் அடிப்பானு அடிச்சிருக்காரு. பிடி.
இல்லை, அது பிடி.
தனது விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறுகிறார். 10 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 85, டார்கெட் 86 இருக்காங்க. Elite Warriors என்ன பண்றான்னு பார்ப்போம். ஸ்ட்ரைக்கர் 49 இபாஸ். 10 ஓவருக்கு 86. முதல் பந்து விமல் டு இபாஸ். நேர்த்தியா தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. 6. முதல் பந்து 6. ஒரு சிறந்த மட்டை வீச்சாளர் என்பது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். முதல் பந்துலேயே 6 கொடுப்பாரா?
ஒரு நல்ல பாலு டிஃபென்ஸ் சைடில் போயிருக்காப்புல இஃபாஸ். நல்ல பந்து விமல் டு இஃபாஸ். ஃபுல் டாஸு பின்னாடி பொத்துட்டா அது 4 தான். நான்காவது பந்து தூக்கி அடிக்கப்பட்ட பந்து திசையில் 4. மிக ஃபிஃப்த் பாலு விமல் டு இஃபாஸ். நேர்த்தியான பந்து வீச்சு. கண்ணன் கண்ணாமர் சேர்ந்த ஒரு ஃபீல்டர். ஒரு ஓட்டம். ஸ்ட்ரைக்கில் கேப்டன் சொன்ன மாதிரியே ரிவர்ஸ் தான் மாறிக்காப்புல. ஃபீல்டரை தாண்டிடுச்சு. எத்தனை ஓட்டம். கண்ணன் மிக வேகமாக ஓடி இருக்காரு. சிறந்த ஒரு தடுப்பு. ஒரு ஓவர் முடிவு நிலையில் அணியின் எண்ணிக்கை 17. விக்கெட் இரண்டாவது ஓவர் போட அலிலால் அணியின் பரக்கத். பேட்ஸ்மேனும் அலிலால், பவுலரும் அலிலால். என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஒரு உடைச்ச போட்ட பந்து எத்தனை ஓட்டம். படையப்பா விரட்டி போயிட்டு இருக்காரு. எத்தனை ஓட்டம் போயிடுச்சு? 4. படையப்பா தடுக்க முடியல. பாஸ் ஃபுல் டாஸு. வந்து ஒரு நெக்ஸ்ட் பால் ஸ்ட்ரெயிட் தூக்கி போட்டு வந்த அங்கே எங்களது அண்ணன் ஜார்ஜ். நெக்ஸ்ட் பால் பரக்கத் திசையில் உடைக்கப்பட்ட பால். 4 பால் அப்படி நேராக உள்ள வந்தாங்க. எத்தனை கரண் ஒரு சிறந்த பாலர். ஒரு ஓட்டம் மட்டுமே. லாஸ்ட் பால் லாஸ்ட் ஒன். அந்த பாலும் போட்டால் தான் மாறிக்காது. நல்ல பால், நேர்த்தியான பந்து வீச்சு. 2 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 30. விக்கெட் இழக்காம நல்லா ஆடிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மிக அழகாக தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை? 6. எக்ஸ்ட்ரா கவர்ஸ்ல 6 அடிக்காப்ல. காத்து ஆப்போசிட்டா இருக்கு. எப்படி அங்கே அடிச்சாப்ல? ஃபுல் டாஸ் போட்டுக்கா, விழுந்து ஃபுல் டாஸ் போட்டுக்காப்ல. விழுந்து ஃபுல் டாஸ் போற அளவுக்கு ஒரு ஃபுல் டாஸ் கிடைக்கல. பார்த்தா ஒரு சிறந்த தடுப்பாளர். எத்தனை ஓட்டம்? நோபால் நோபால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பால் ஃப்ரீ ஹிட். அங்கே வலிக்கிடுச்சு நினைக்கிறேன். சிறிய தடுப்பு.
ஃப்ரீ பால் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6. கிரிக்கெட்ல மிகப்பெரிய 6. அப்படியே ஒரு 80 மீட்டர் போயிருக்கும். நல்ல சிக்ஸு. மூணாவது பால் கவிந்திரன் டூ இஃபாஸ். லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம்? 4 போயிடுச்சு. நெக்ஸ்ட் பால் ஏதோ அடிச்சிருக்காங்க. படையப்பா ஒரு சிறந்த தடுப்பு, வாய்ப்பு இல்லை. லாஸ்ட் 2 பால் ஸ்ட்ரைட் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து 6. ஃபுல் ஃபார்ம்ல இருக்காரு நினைக்கிறேன் இஃபாஸ். ஃபாஸ்டஸ்ட் 50 போட்டுருக்காப்புல இஃபாஸ். Last 1 ball Kavindran to Ifas. மிகவும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கு. நல்லா பேட்டிங் ஆடிருக்காரு இஃபாஸ். 61 தானே?
ஆமாம்.
3 ஓவர் முடிஞ்சிருக்கு, பவர் பிளே முடிஞ்சிருக்கு. டீம் ஸ்கோர் 61. இஃபாஸ் மட்டும் 56 அடிச்சிருக்காப்புல. 17 பாலுக்கு 56. நல்ல ஒரு பேட்டிங்கு. நான்காவது ஓவர் கண்ணன் எப்படி கண்ணன் கண்ணாமாமா சிறந்த ஒரு ஆல்ரவுண்டரு. வந்து எப்படி போனாங்க பார்ப்போம்.
அகலப்பந்து.
அகலப்பந்து ஆ திசையில் இழுத்து போடப்பட்ட பால். கண்ணன் டு மணி. 3 பால் மாறிருக்காப்புல.
6.
மூணுமே போத்தம் தான் மாறிருக்காப்புல. ஒரு பால் நின்று பார்த்தாலும் அது ஒயிட் ஆயிடுச்சு. கண்ணன் டு மணி.
சபாஸ்.
இப்போதான் அந்த ஃபீல்டை இறக்கி வச்சாங்க. ரெண்டு ஓட்டங்கள் மட்டுமே. மூணாவது பந்து கண்ணன் டு மணி. ஆஃப் திசையில் ஆடா சிறந்த ஒரு ஃபீல்டர். கேட்ச் மட்டும்தான் நல்லா நான்காவது பந்து கண்ணன் டு இஃபாஸ். மிக நேர்த்தியான பந்து, அகல பந்து. அதுவும் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து. எத்தனை ஓட்டம்? 6. சிக்ஸர் மலைகளை புரிந்து கொண்டிருக்கிறார் இஃபாஸ். ஐந்தாவது பால் ஃபுல் டாஸு. படையப்பா கேட்ச். நல்ல ஒரு விக்கெட் எடுத்திருக்காரு கண்ணன். ஆனால் வந்த வேலையை நல்லா முடிச்சுட்டு போயிருக்காரு இஃபாஸ்.
ஜாவித்.
நல்ல ஒரு கட்டு.
அங்கே ஒரு மிஸ்ஃபீல்டு த்ரோ தப்பு பண்ணிருக்காங்க.
ஃபோர் போயிருச்சு ப்ரோ.
ஃபோர் போகலை, 2 ஓட்டம். எப்படியும் 4 ரன் கிடச்சுன்னு நினைக்கிறேன். 4 ரன் நல்ல த்ரோ, 4 ரன் போயிடுச்சு.
வின் ஆயிருச்சு மேட்ச்சு.
4 ஓவர் முடிவுற்ற நிலையில் அணி எண்ணிக்கை 82. அதை நிப்பாட்டி போடுவாரா ஜாத் பாய்? அதே போத்துக்கு தான் மாறி இருக்காங்க. சிறந்த பிடி தம்பி மாறா. ஒரு நல்ல ஒரு இதாக வந்து விட்டார். புள்ளிமான் போல் என்று துள்ளி குதிக்கும் முத்து மாணிக்கம். 4 ரன் அடிக்கணும் ஸ்ட்ரைக்கில் முத்து மாணிக்கம். அதே போத்தத்தெல்லாம் ஆடுவாங்க. திரும்பவும் அதே ஃபீல்டர் மாறா. ஜாத்து டு முத்து மாணிக்கம். தூக்கி அடிக்கப்பட்ட பந்து விக்கெட். நல்ல கேட்ச் கொடுத்தாரு. ரெக்கார்ட் போட்ட மேல போயிடுச்சு. நீங்க எடுத்துக்கலாம். பந்து போட்டுருக்காரு. 4 பால் போட்டு விக்கெட்டு. அடுத்த விக்கெட் கிடைக்கும்னு நினைக்கிறேன். கேட்சு போனை தூக்கி போட்டு கேட்ச பிடிச்சிருக்காரு கவீந்திரகுமார். லாஸ்ட் ஒன் பாலு ரன் எதுவும் போகல. லாஸ்ட் ஒன் பால் இப்போதான் லாஸ்ட் ஒன் பால் போடுறோம். ஜாத்து டு தூக்கி அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டம் வெளியில தாண்டி போயிருச்சு. 6 ரன். இந்த சிக்ஸோட மேட்சை வின் பண்றாங்க ஸ்கை கிங்ஸ். டேரக்டா ஃபைனல் அணியா ஃபைனலுக்கு முன்னேறி போயிட்டாங்க. அடுத்து விளையாடக்கூடிய 3-4 அணி, அதில் ஜெயிக்க அணியோட இந்த இப்போ லாஸ்ட் பண்ண Elite Warriors அணி வந்து விளையாடணும்.
Elite Warriors, Elite Warriors, Elite Warriors.
கொஞ்சம் வெயிட் பண்ணுவாங்க. அடுத்த மேட்ச் நல்லா இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க. அடுத்த வீடியோவாக வரும். Thank you.